ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ஹெல்த்தியான பாலை ஒரு டம்ளர் அளவு மட்டும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் நீங்கள் குடித்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் சத்து குறைபாடு, பலகீனம், ஆண்மை குறைபாடு, இரத்த சோகை இந்த மாதிரி அனைத்து விதமான உடல்நல கோளாறுகளையும் போக்கி உங்கள் உடலை ரொம்ப ஹெல்த்தியாக வந்து வச்சுக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் கலந்த பாலை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா நாலு இல்லை அஞ்சு நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இதில் விதையே இல்லை, விதை இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வந்து நல்லா பாலில் போட்டு வந்து கொதிக்க வச்சு குடிக்கணுங்க. எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னா அந்த பேரிச்சம்பழத்தை சொல்லலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து இதை சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த பேரிச்சம்பழத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. நம்ம உடலுக்கு தேவையான calories, dietary fibre, sodium, potassium, magnesium, vitamin C, vitamin B six, இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், அப்புறம் ஃபோலிக் ஆசிட், இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது. அது போல் பார்த்திங்கன்னா இயற்கை சர்க்கரையான குளுக்கோஸ் நிறையவே வந்து இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குதுங்க. நம்ம டெய்லியும் ஒரு நாலு பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடலில் புத்துணர்ச்சி வந்து உருவாக்கி கொடுக்கும். நாலு பேரிச்சம்பழம் எடுத்து நீங்கள் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணுங்க. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்ம உடலில் ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்க செய்யும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறையும் போது நமக்கு ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அனிமியா ப்ராப்ளம் வந்து வரும். அனிமியா வந்துச்சு அப்படின்னால ஆட்டோமேட்டிக்காக தலை சுற்றல், தலை சோ அதாவது உடல் வந்து சோர்வு, பலகீனம், புத்துணர்ச்சி இன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது நீங்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் அதிகமாக சாப்பிடணுங்க. இதில் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் வலு கொடுக்கக்கூடிய கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. நம்ம உடம்புல கால்சியம் சத்து குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் அதனுடைய உறுதி தன்மையை வந்து இழந்துரும். அதனால பார்த்திங்கன்னா தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிடும். எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை நிறையவே இருக்குது. உடலுக்கு தேவையான புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் கொடுக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. டெய்லியும் ஒரு நாலு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா கூட போதும். ஆண்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஆண்மை குறைபாடு தான். ஆண்மை குறைபாடு வந்துச்சுன்னா அது வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் இருக்கும்போது ஆண்களுக்கு எழுச்சித்தன்மை குறைபாடு வரும். பாலியல் உணர்வுகள் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாலு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு வரும்போது ஆண்மை தன்மை பெருகும். ஏன்னா பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கிற தன்மையும் இந்த பேரிச்சம்பழத்தில் நிறையவே இருக்குதுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை, அஜீரண கோளாறு இந்த மாதிரி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தாராளமாக இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிடலாங்க. நாலு பேரிச்சம்பழத்தில் நாலு பேரிச்சம்பழம் போட்டு பாலில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்தால் கூட போதும். பாலும் நம்ம உடம்புல வரக்கூடிய அந்த கால்சியம் பற்றாக்குறையை வந்து போக்கக்கூடியதுங்க. இரத்த சோகை, உடல் பலகீனம், ஆண்மை குறைபாடு இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த பேரிச்சம்பழம். இதில் இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலோடு சேர்த்து அந்த நீங்கள் அந்த பேரிச்சம்பழத்தையும் வந்து கடித்து நல்லா மென்று சாப்பிட்ருங்க. இது எப்போ சாப்பிடணும் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. அது போலவே இது டெய்லியும் ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து டெய்லியும் குடிக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த எலும்புகள் வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறும். அது இரும்பு போல் நல்லா ஸ்ட்ராங்காக மாறுங்க. ரத்தத்தோட அந்த குறைபாட்டை வந்து போக்கும். அதாவது ரத்த குறைஞ்சதை வந்து போக்கி ரத்தம் நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்குங்க. நல்லா அதிகப்படியான ரத்தம் ஊறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இதில் ரத்த சோகை பிரச்சனையே வராது. நீங்கள் இந்த மாதிரி குடிக்கும் குடிக்கும்போது ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை பாலில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு ரத்த சோகை பிரச்சனையே வராதுங்க. இதை அந்த ரத்த சோகை பிரச்சனையினால் வரக்கூடிய தலைவலி, தலை சுற்றல், புத்துணர்ச்சி இன்மை, சுறுசுறுப்பு இன்மை இந்த மாதிரி குறைபாடுகளையும் வந்து போக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழம் கலந்த பாலுங்க. தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் இருந்தாலும் அதுக்கும் ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியதான் இந்த பேரிச்சம்பழம் கலந்த பாலுங்க. தொடர்ந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. உங்கள் அந்த ஆண்மை சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பாலியல் உணர்ச்சிகளையும் வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழம் கலந்த பாலுங்க. உங்கள் உடலில் நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும், உடம்புல வலு அதிகரிக்கும், ஆணுறுப்புக்கும் பெண்ணுறுப்புக்கும் தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், பாலியல் உறவில் ஆர்வத்தை தூண்டி விடுங்க. அதனால் குழந்தை பாக்கியம் ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். அதுபோல் பேரிச்சம்பழத்தில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து நிறையவே இருக்குது. டெய்லியும் வந்து இதை சாப்பிடும்போது ரத்த அழுத்தம் வந்து நல்லா கட்டுப்படுங்க. இரத்த நாளங்களில் வரக்கூடிய அடைப்பு மற்றும் அழுத்தத்தை குறைச்சி இதயத்தோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. இதில் பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தக்கூடியது. அதுபோல் பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் அதிக அளவில் வந்து ரத்தப்போக்கு உருவாகும். அந்த ரத்தத்தில் நிறைய கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் வெளியேறிடும். மாதவிடாய் நடக்கிற அந்த காலத்தில் நீங்கள் இந்த இதை நீங்கள் சாப்பிடும்போது உடல் சோர்வு ஏற்படாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இழந்த அந்த கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் திரும்ப கிடைக்கும். உடல் வலி, இடுப்பு வலி, அடி வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதான் இந்த பேரிச்சம்பழங்க.
இது எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது பிடிக்கக்கூடியதான். எல்லாருமே இதை குடிக்கலாங்க. இது வந்து நல்ல மறு நல்லா இது வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை உண்டு பண்ணி சுறுசுறுப்பை உண்டு பண்ணக்கூடியது. ஸோ அதனால் வந்து இது எல்லாருமே வந்து குடிக்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். கர்ப்பிணி பெண் கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக டெய்லியும் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. ரத்தத்தை ரத்தம் வந்து நல்லா அதிகரிக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எல்லோருமே வந்து இதை டெய்லியும் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.